நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். குரு பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பார்ப்போங்க. குரு பகவான் யார் அப்படின்னா, இருக்கிற ஒன்பது கிரகங்கள்ல முழு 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 சுபத்தன்மை கொண்டவர் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் தாங்க. குரு பயிற்சி வந்து நமக்கு எப்படி இருக்கும், நமக்கு மூணுக்கு வர்றாரு, ஆறுக்கு வர்றாரு, பன்னெண்டுக்கு வர்றாரு, அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்லாம் பயப்படவே வேணாங்க. குரு ஏன் அப்படின்னா முழுமையான சுபருங்க. எல்லாத்துக்குமே நல்லது பண்ணக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு பகவான் தாங்க. இந்த குரு பகவான் இது நாள் வரைக்கும் ரிஷபத்துல கடந்த ஒரு வருட காலமா இருந்தாருங்க. இப்போ மிதுனத்துக்கு போறார். ரிஷபத்துல மிருகசீரிடம் இரண்டாம் பாதத்துல இருந்து மிதுனத்துக்கு மிருகசீரிடம் மூன்றாம் பாதத்துக்கு போறார். என்னைக்கு போறார் அப்படின்னு பார்த்தோம்னாங்க, பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி போறாருங்க. மிருகசீரிடம் ஆஹ் மூணாம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்துல சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்க போறாருங்க. மிருகசீரிடம் நட்சத்திரத்துல இருக்கிற நாட்கள்ல குரு பகவான் நீங்க அடிக்கடி அடிக்கடி தேங்காயோ இளநீரோ தானம் பண்ண பண்ண உங்களுக்கு இன்னும் நல்ல சிறப்புகள் மேலும் மேலும் வந்துகிட்டே இருக்குங்க. அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வைகாசி மாசம் பதினஞ்சாம் தேதியில இருந்து ஆடி மாசம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் போறாருங்க. இந்த பீரியட்ல பாருங்க, திருவாதிரைக்கு உண்டான வாழைப்பழம் அடிக்கடி தானம் பண்ணிட்டே இருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாக்கியங்கள்லாம் கிடைக்குங்க. அடுத்து புனர்பூச நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாசம் பன்னெண்டாம் தேதியில இருந்து ஐப்பசி மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்காருங்க. இந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் வந்து நீங்க அடிக்கடி தானம் பண்ணுங்க. சாமிக்கு வந்து அபிஷேகத்துக்கு இந்த பொருட்கள் வாங்கி கொடுங்க, இன்னும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். மறுபடியும் சனி பகவான் வக்ரமாகுவார், அதிச்சாரமாகுவார். அந்த மாதிரியான சமயங்கள்ல இந்த நட்சத்திரத்துக்கு வராரோ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான உணவுப் பொருட்களை அந்த நட்சத்திரம் வர்ற நாள்ல தானம் பண்ணும்போது குரு பயிற்சி பலன்கள் இன்னும் உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. சரிங்க, இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத வரிசையா பார்ப்போம். மீனராசிக்காரங்களுக்கான குரு பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. மீனராசிக்காரங்க அதிபதியே குரு பகவான் தாங்க. மீனராசிக்காரங்க எப்பொழுதும் எல்லாத்துக்கும் ஒரு வழிகாட்டியா இருப்பாங்க. எல்லாத்துக்கும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு இருக்குங்க. ஒரு சின்ன குழந்தையா இருந்தா கூட அடுத்தவங்களுக்கு அது வந்து ஒரு டீச்சர் மாதிரி வழிகாட்டுங்க. அந்த அளவு சிறப்பானவங்க இந்த மீனராசிக்காரங்க. இங்க மீ உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியோட நட்சத்திரம் இருக்குங்க. அதனால கடின உழைப்பாளிகளாகவும் இருப்பாங்க. புதனோட நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் இருக்கு. இதனால புத்திசாலிகளாகவும் இவங்க வந்து இருப்பாங்க. இவ்வளவு சிறப்பான இந்த மீனராசிக்காரங்க பாருங்க, ஒரு கேள்விக்குறியோட அந்த வீடியோவை பார்ப்பீங்க. ஏன்னா எனக்கு ஏழரை சனிங்க, ஜென்ம சனி ஆரம்பிச்சிருச்சு, என்னோட வாழ்க்கை எப்படி இருக்கும், இப்பயே எங்களுக்கு கால்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. மீனராசிக்காரங்களை ரெண்டரை வருஷம் எங்களுக்கு எப்படிங்க இருக்க போகுதுன்னு ஒரு பயத்தோடவே பேசுறாங்க. நீங்க ஒண்ணுமே பயப்படாதீங்க. உங்கள் ராசிநாதன் இவ்வளவு நாள் மூன்றாம் இடத்துல போய் ஒரு மறைவு ஸ்தானத்துல இருந்தாருங்க. இப்ப நான்காம் இடமான சுகஸ்தானத்துக்கு போய் இந்த ஒரு வருட காலம் உங்களை அப்படியே காப்பாத்தி நிறுத்துவாருங்க. தைரியமா இருங்க, தன்னம்பிக்கையோட இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சக்சஸா உங்களுக்கு முடியும். அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. எந்த விதமான கவலையும் உங்களுக்கு வேணாம். குறிப்பா நான்காம் இடத்துல இருந்து குரு பகவான் எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், ஒவ்வொருத்தருக்கும் முக்கியமான மூன்று இடங்கள்ங்க. அந்த இடத்த பாக்குறாரு. அதனால அந்த இடங்களுக்கான ஒரு நல்ல விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பா நான்காம் இடத்துல இருக்கிறனாலங்க ஒரு வீடு வாங்கணும், ஒரு நிலம் வாங்கணும், பாதியோட வீடு கட்டி முடிக்க முடியாம இருக்குங்க. எப்பதாங்க என்னால கட்டி முடிக்க முடியும்? கட்டாயம் உங்களுக்கு அது நீங்க வீடு கட்டி முடிக்கிறதுக்கான ஒரு சூப்பரான ஒரு காலகட்டம். ஒரு நிலம் விற்க முடியலைங்க, நிலம் ரொம்ப நாளா நான் விற்கணும்னு காத்துட்டு இருக்கேன், அந்த நிலத்தை விற்க முடியல அப்படின்னா அந்த நிலத்தை நீங்க இப்ப வித்து அதன் மூலியமாக பண வரவு, அதை வச்சு நீங்க இன்னொரு நிலமோ வீடோ வாங்குறதுக்கான காலகட்டம் அந்த மாதிரி ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. மார்பு பிரச்சனை, நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மூச்சு விடுறதுல பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா அது இப்ப உங்களுக்கு சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. மிதுனத்துல வந்து குரு இருக்காருங்க. உங்களுக்கு நாலாம் இடம், காலபுருஷனுக்கு மூணாம் இடம். அப்ப சாஃப்ட்வேர் ஃபீல்ட்ல இருக்கவங்க, ஐடி ஃபீல்ட்ல இருக்கவங்க, சினிமா துறை, கலைத்துறையில இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே பேர் புகழ் எல்லாம் கிடைக்க போகிறதுக்கான காலகட்டம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. நான்காம் இடத்துல இருந்து குரு பகவான் உங்கள் அஞ்சாம் பார்வையா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பாக்குதுங்க. எட்டாம் இடம் அப்படின்னாங்க நீண்ட நாள் வியாதிய சொல்லக்கூடிய இடங்க. ரொம்ப நாளா ஒரு பிரச்சனை, ஆறு வருஷமா எனக்கு வயிற்றுல பிரச்சனைங்க, எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பாத்துட்டேங்க, ஆனா சரியே பண்ண முடியல. இப்ப தெளிவான ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைச்சு ஒரு சின்ன சர்ஜரி நடந்து அதன் மூலியமாக உங்களுக்கு அந்த வியாதிகள் பரிபூரணமா குணமாகறதுக்கான வாய்ப்பு இல்லைங்க. ஒரு சிலருக்கு பாருங்க, ஒரு டாக்டர்கிட்ட போவீங்க, அவர் ஒரே மாத்திரை தாங்க எழுதி கொடுப்பாரு, ஒரு மூணு நாளைக்கு சாப்பிடுங்கம்பாரு, அந்த மூணு நாளே சரியாயிரும். அட இதுக்கான எட்டு வருஷமா ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா அந்த வியாதி உங்களுக்கு இப்ப பரிபூரணமா குணமாகும். அது மட்டும் இல்லாம நிறைய மீனராசிக்காரங்க பாருங்க, நான் மூன்றாவது சுற்றுல இருக்கேன், நான் மாரக சனி, எனக்கு வந்து இந்த சமயத்துல இப்ப கேக்குறாங்க போன்ல, வயதானவங்க இப்ப எழுபது வயசு ஐம்பது வயசு இருக்கவங்களா போன் பண்றாங்க. போன் பண்ணி எனக்கு மூணாவது சுற்று, என்னோட ம மரணம் இப்ப வந்து நடக்குமா, இந்த மாதிரி எல்லாம் கேக்குறீங்க. ஒண்ணுமே பயப்படாதீங்க. ஆயுள் ஸ்தானத்துல குரு பகவான் பாக்குறனால ஆயுள் தடை எதுவுமே கிடையாதுங்க. அதனால தைரியமா இருங்க. உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கும், மேம்படும். ஆனா நீங்களும் ஒரு வாக்கிங் போறதாகட்டும், ஒரு எக்ஸசைஸ் பண்ணிக்கிறது, சத்தான ஆகாரங்கள் இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்டீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த சமயத்துல ஹெல்த் இன்சூரன்ஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஏற்கனவே இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இப்ப உங்களுக்கு அந்த இன்சூரன்ஸ் மூலியமாக பணம் வருவாங்க. ஒரு சில மீனராசிக்காரங்களுக்கு பாருங்க, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். அது லாட்ரி யோகம், இந்த மாதிரி யோகம்லாம் எட்டாம் இடம் சொல்லுதுங்க.
அந்த மாதிரியான பண வரவு, அடுத்தவர்களோட சொத்து உங்களுக்கு இந்த சமயத்துல கிடைக்கிறதுக்கான யோகமும் நல்லா இருக்குங்க. ஆனா ஒரு விஷயத்துல கவனமா இருங்க. எட்டாம் இடம் சட்டவிரோதமான செயல்களை சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துல உங்களை வந்து நீங்க ஐயாயிரம் கொடுங்க, நான் பத்தாயிரம் கொடுக்குறேன், இந்த மாதிரியான ஒரு ஆசை வார்த்தைகளை காட்டுவாங்க. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அந்த விஷயத்துல பொறுத்த வரைக்கும். அதுவும் ஒரு சிலருக்கு துலாம் வந்து உங்களுக்கு எட்டாம் இடமா வருதாங்க. அதனால கருப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுன்னா இப்ப அது கட்டாயம் குருவோட அருளால உங்களுக்கு சரியாகுங்க. அடுத்து நான்காம் இடத்துல இருந்து தனது ஏழாம் பார்வையா பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை, கர்மஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப தொழில் கட்டாயம் நல்லா இருக்குங்க. ஜென்ம சனி வருது, தொழிலுக்காக நிறைய அலைச்சல் வரதாங்க செய்யும். ஆனா அந்த தொழில்ல நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள்னால உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம். ஒரு தொழில்ல இருக்கிறவங்க இன்னொரு தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினைப்பீங்க. நான் ஒரு உத்தியோகத்துல இருக்கேன், நான் சைடா ஒரு பிசினஸ் பண்ணலாமா அப்படின்னா தாராளமா பண்ணலாங்க. அதுவும் குறிப்பா இரண்டாம் சுற்றுல இருக்கிறவங்க, அந்த முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சுல இருக்கீங்க பாத்தீங்களா, கட்டாயம் உங்களுக்கு தொழில்ல என்ன வேணா நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, அதுக்கான பலனை சனி பகவானும் கொடுப்பார், குரு பகவானும் கொடுப்பார். ஏன்னா ரெண்டு பேரும் அந்த இடத்த பாக்குறாங்க. அப்ப சனி உழைப்பு, குரு பணம். எந்த அளவு உழைக்கிறீங்களோ அந்த அளவு குரு பகவான் பணம் கொடுப்பார். முன்ன எட்டு மணி நேரம் உழைச்சீங்கன்னா இப்ப பத்து மணி நேரம் உழைங்க, அதுக்கு தகுந்த மாதிரியான பணம் வரவும் சரி, பேரு புகழாகட்டும் சரி, உங்களுக்கு கட்டாயம் கிடைச்சே தீருங்க. உங்க புண்ணியத்தோட அளவு அதிகமாகும். அரசாங்க உத்தியோகத்தை காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா உழைப்பு கொடுத்தீங்கன்னா, எக்ஸாம் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் அரசாங்க உத்தியோகம் கிடைக்குங்க. உங்க மாமியாருக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அது இப்ப சரியாகிறதுக்கான அமைப்புகள். அவங்க ஃபேமிலியில இப்ப உங்களை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குவாங்கங்க. அடுத்து நான்காம் இடத்துல இருந்து ஒன்பதாம் பார்வையா பன்னிரெண்டாம் இடத்தை பாக்குறாருங்க. அப்ப நாலுனா சொத்து, பன்னெண்டுனா விரயம். சொத்துக்கள் விரயமாயி அதன் மூலியமாக ஒரு லாபம், அதன் மூலியமாக மறுபடியும் சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு பாக்கியம். ஒன்பதுனா பாக்கியம். ஒன்பதாம் பார்வையாக பன்னெண்டு நாலு சம்பந்தம் இருக்கிறனால சொத்துக்கள் வித்து அதன் மூலியமாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு. பன்னெண்டுனா வெளிநாடுங்க. ஏற்றுமதி இறக்குமதி சொல்லக்கூடிய இடம் பன்னெண்டு. அப்ப ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்றவங்களுக்கு ஆகட்டும், நான் ஏற்கனவே வெளிநாட்டுல தாங்க இருக்கேன், எனக்கு சிட்டிசன்ஷிப் வேணும், கட்டாயம் இந்த சமயத்துல சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறதுக்கான ஒரு யோகம் இருக்கு. நான் வெளிநாட்டுல இருக்கேன், நான் வீட்லயே வந்து எங்க சொந்த ஊர்லயே வந்து செட்டில் ஆயிடலாமா? நான்கு பன்னெண்டு சம்பந்தம். அப்ப உங்க வெளிநாட்டுல இருந்து உங்க சொந்த ஊர்ல வந்து செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. எனக்கு ஒரு டிரான்ஸ்பர் கிடைக்குமா? கட்டாயம் உத்தியோகத்துல ஒரு டிரான்ஸ்பர் கிடைக்கிறதுக்கான ஒரு யோகமும் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. நல்லா தூக்கம் வருங்க. மீனராசி பொறுத்த வரைக்கும் பாருங்க, கடந்த ரெண்டரை வருஷமாவே தூக்கத்துல சில சில பிரச்சனைகள் இருந்துச்சுங்க. இப்ப நல்லா தூங்கக்கூடிய ஒரு அமைப்பு குரு பாக்குறாருங்க. குரு பாக்குற இடம் விருத்தியாகும், நல்லா தூக்கம் வரும் இந்த மீனராசிக்காரங்களுக்கு. அஹ் கணுக்கால் சம்பந்தப்பட்டு கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் அது சரியாகும். தலைவலிக்கும், ஒரு டென்ஷன் இருக்கும், அது எல்லாமே இப்ப குருவோட அருளால உங்களுக்கு பரிபூரணமா நிவர்த்தி ஆகுங்க. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல யோகமான பலன்கள் கிடைக்கணும்னா வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. அது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்குங்க. குரு பகவான் மிருகசீரிடம் நட்சத்திர நாள்ல சஞ்சரிக்கிற காலத்துல அப்ப தேங்காய் தானம் பண்ணுங்க. தேங்காய் தானம் பண்றது முடிஞ்சா குரு பகவானுக்கு தேங்காய் மாலை சாற்றி அந்த தேங்காய் எடுத்து இல்லாதவங்களுக்கு தானம் பண்ணுங்க, ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திர நாள்ல வாழைப்பழ தானம் பண்றதும், சிவபெருமானுக்கு வாழை வாழைப்பழம் படையல் பண்றதும், குறிப்பாக செவ்வாழை படையல் பண்றதும் உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்குங்க. புனர்பூசம் நட்சத்திர நாள்ல சிவபெருமானுக்கு கரும்பு சாறு அபிஷேகம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் பேரும் புகழும் கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாங்க பொதுவான குரு பெயர்ச்சி பலன்கள் தாங்க. உங்க ஜாதகத்துல குரு பகவான் ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, நீசமா இருக்காரா, எந்த இடத்துல இருக்கார், இப்ப உங்க ராசியில குரு பகவான் உங்க லக்னத்துக்கு எத்தனாம் இடத்துக்கு போறார், இந்த மாதிரி பொறுத்துதான் இந்த குரு பலன் ஆகட்டும் இல்ல சனி பயிற்சி பலன்கள் ஆகட்டும் உங்களுக்கு அமையுங்க. இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த ஸ்கிரீன்ல தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை பரிபூர்ணமா அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.